இலங்கையில் உள்ள பிராண்டிக்ஸ் சீதாவக்க ஆடை உற்பத்தி தொழிற்சாலையில் பணிபுரிந்த பரமசிவம் புஷ்பலதா என்பவர் கடந்த அக்டோபர் மாதம் பத்தாம் திகதி உயிரிழந்தார். அவரது மரணம் தொடர்பில் சட்டத்தரணியும் சமூக செயற்பாட்டாளருமான ஸ்வஸ்திகா அருளிங்கம் தனது முகப்புத்தகத்தில் பல்வேறு விடயங்களை பகிர்ந்துள்ளார். அதாவது பிராண்டிக்ஸ் சீதாவக்க ஆடை தொழிற்சாலையில் பணிபுரிந்த பரமசிவம் புஷ்பலதா கடந்த அக்டோபர் மாதம் பத்தாம் திகதி சுகவீனம் ஏற்பட்ட போதிலும் பணிச்சுமை காரணமாக உயிரிழந்தார். சம்பவத்தன்று அவர் மயக்கம், மார்பு வலி மற்றும் பலவீனத்தால் அவதிப்படுவதாக பலமுறை தெரிவித்திருந்த போதிலும் தனது மேலாளரின் வற்புறுத்தல் மற்றும் அவர்கள் மீதான பயம் காரணமாக அவர் தொடர்ந்தும் பணியாற்றியுள்ளார். எனினும் மாலை ஐந்து மணி அளவில் அவர் தனது பணியிடத்தில் மயங்கி விழுந்த போதிலும் பல மணி நேரங்களுக்கு பிறகே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அன்றைய தினமே இரவு பதினொன்று பதினைந்து அளவில் உயிரிழந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டது என தெரிவித்துள்ள ஸ்வஸ்திகா அருளிங்கம் அவரது மரணம் முற்றிலும் தவிர்த்திருக்கக்கூடிய ஒன்று என சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் புஷ்பலதா மரணித்த நாளில் தொழிற்சாலையில் என்ன நடந்தது என்பதை வெளிப்படையாக கூறவிடாது தொழிலாளர்களை மிரட்டும் நடவடிக்கைகளை பிராண்டிக்ஸ் நிறுவனம் எடுத்து வருவதாக வணிக மற்றும் தொழில்துறை தொழிலாளர் சங்கத்திற்கு தெரிய வந்துள்ளது. பிராண்டிக்ஸ் தொழிற்சாலை மிகவும் மோசமாக செயற்பட்டமைக்கான சான்றுகள் ஏற்கனவே உள்ளதாகவும், குறிப்பாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு கோவிட் பரவலின் போது அந்த தொழிற்சாலையில் தொற்று ஏற்பட்ட தருணத்தில் நிறுவனம் மிகவும் அலட்சியமாக செயற்பட்டுள்ளது. இந்நிலையில் வணிக மற்றும் தொழில்துறை தொழிலாளர் சங்கம் பிராண்டிக்ஸ் நிறுவனத்தின் செயற்பாடுகளுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் புஷ்பலதாவின் மரணத்திற்கு பொறுப்பேற்று அவரின் குடும்பத்திற்கு நியாயமான இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. இவ்வாறான தொழிற்சாலைகளில் பணியாற்றும் சகல தொழிலாளர்களின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதா என்பது குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் புஷ்பலதாவிற்கு நீதி தாமதிக்கப்படவோ மறுக்கப்படவோ கூடாது எனவும் அவரது மரணம் இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள ஏனைய பெண்களின் பாதுகாப்பை தீர்மானிக்கும் ஒரு திருப்பு முனையாக அமைய வேண்டும் எனவும் சட்டத்தரணி ஸ்வஸ்திகா தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார்.